ஓம் அகத்தீசாயர் அகத்தியர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்தரையா திருவடிகள் போற்றி போற்றி. அண்டமாளும் பிரபஞ்சமாளும் நாயகனாக அமர்ந்திருக்கும் சிவமகா வாலைச்சித்தரையா திருப்பாதம் போற்றி போற்றி.
அகத்தீசாய நமக.
அகத்திய பெருமான் ஐயா கிட்ட திரும்பவும் ஒரு வேண்டுதலுக்காக தான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன்.
வெகு நாட்கள் கழித்து ஒரு வேண்டுகோள், ஒரு மனு, ஒரு கடிதம், விண்ணப்பம் உதிர்க்கும் சீடனே.
ஆமாம், எனக்கு ரெண்டு பேரும் தந்தைங்க தான். உங்களை விட்டுட்டு நானும் பிரிய முடியாது. எனக்கு நீங்கள் உதவி செய்யாமல் இருக்க முடியாது.
ஓ
அதனால் கோயம்புத்தூரில் இருக்கிற தளத்தை வந்து விற்பனை செஞ்சுட்டு இங்கே வண்டானம் நகருக்கு பக்கத்தில் ஒரு தளம் அமைக்கிறதுக்கு ஐயா கிட்ட சொல்லியிருக்கு. அகத்திய பெருமான் ஐயாவும் எனக்கு பேருதவி செஞ்சு இங்கே வந்து அமர்ந்து பிரபஞ்ச பணி செய்கிறதுக்கு பிரபஞ்சமே உதவி செய்யணும்னு உங்கள் திருப்பாதங்களில் அந்த பணியை ஒப்படைச்சி உங்கள் திருப்பாதங்கள் பணிஞ்சு அமர்கிறேன் ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்சத்திற்கு பணி ஆற்றுவதற்கு பிரபஞ்சமே எமக்கு உதவி புரிய வேண்டும் என்ற வேண்டுகோளினை அருள் கட்டளையாக அகத்தியன் முன்பாக, சிவமகா வாலை சித்தன் முன்பாக உதிர்த்தவனே, கிளை சபை என்னும் அற்புத நிலை கண்டு உம்மோடு இணைந்த சீடர்களை உயர் சீடர்களாய் சபை நாடி அமர வைத்தவனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தனுடைய அனுமதியும் இசைவும் அசைவும் கிடைத்துவிட்ட பிறகு அது பிரபஞ்சத்தின் அனுமதியே என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறையாளும் சபை, இறை அமர்ந்து அரசாளும் சபை, இறை அமர்ந்து அரசாளும் சபையை ஆள்கின்ற சீடர்கள் யாவரும் இறையோடு அமர்ந்து பிரபஞ்சத்தை ஆள்கின்ற தன்மை கொண்டவர்களே என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் ஞான சொற்களை ஒருவன் தன் திருநாவிலிருந்து உதிர்க்கின்ற பொழுது சித்தனுடைய ஆசியால், சிவமகா வாலை சித்தனுடைய ஆசியால் ஆதி கைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்து உதிர்க்கின்ற ஞான வார்த்தைகளே அவனுடைய திருவாயிலிருந்து எழும். அப்பணியே பிரபஞ்ச பணி. அப்பிரபஞ்ச பணி ஆற்றுவதற்கு பிரபஞ்சம் உள்ளூர உதவி புரிந்து ஒரு அருள் வளையமிட்டு காத்து நிற்கும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலத்தினை தாரை வார்த்து உம்மை தாரை வார்க்கும் தலமாய் இத்தலத்தினை ஏற்று வந்த அமர அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. சரி, ஆசி வழங்கிட்டாங்க.